செவ்வந்தியின் உருவத்தில் இருவர் போலீசார் கைது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானார் நாமல் ராஜபக்ச. இலங்கை இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற 12,000 இராணுவ வீரர்கள். கொட்டாஞ்சேனை படுகொலை பின்னணியில் ஆளும் தரப்பு எம்பி முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. அனுர தரப்பின் உறுதிப்பாட்டை ஐக்கிய நாடுகளிடம் வெளியிட்ட அரசாங்கம். பாலியாறு நீர்வழங்கல் திட்டம் அனுரவிடம் கோரிக்கை விடுத்துள்ள CVK Sivagnanam. 109 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்ட 2025 வரவு செலவு திட்டம். பாதாள உலக தலைவரின் இறுதி சடங்கில் அனுர சர்ச்சையை கிளப்பியுள்ள புகைப்படம்.
தொடர்பான விரிவான செய்திகள். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபராக கருதப்படும் இஷாரா செவ்வந்தி என்பவரின் உருவத்திற்கு இணையான யுவதியொருவர் மத்துகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
23 வயதான குறித்த யுவதி மத்துகம பகுதியில் உள்ள தமது வீட்டுக்கு அருகில் உள்ள வனப்பகுதியில் மறைந்திருந்த நிலையில் கைதாகியுள்ளார். இந்த நிலையில் குறித்த யுவதியின் கையடக்க தொலைபேசியை பரிசோதனை செய்வதற்காக நீதிமன்றத்திடம் உத்தரவை பெற்று அடுத்த கட்ட விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சற்று முன்னர் CIDயில் முன்னிலையாகியுள்ளார்.
2013ஆம் ஆண்டு நடைபெற்ற ஏர்பஸ் கொள்வனவு தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு புதிய விமானங்களை மாற்றும் போது நடந்ததாக கூறப்படும் நிதி பரிவர்த்தனை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு வழங்குவதற்காக அவர் திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
இலங்கை ராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற முன்னாள் ராணுவ வீரர்கள் நாட்டின் பல பகுதிகளில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபடுவதாக தெரிய வந்துள்ளது.
பாதுகாப்பு அமைச்சு இது தொடர்பான தகவல்களை தற்போது வெளியிட்டு வருகிறது. கடந்த 10 வருட காலப்பகுதியில் 12,000 இராணுவ வீரர்கள் இராணுவத்திலிருந்து தப்பி சென்றுள்ளதாக பாதுகாப்பு பிரிவு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் தற்போது வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இராணுவத்தில் 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட இராணுவத்தினர் உள்ள நிலையில் அவர்களில் இந்த அளவிலானோர் தப்பிச் சென்று சுற்றித் திரிவதாக கூறப்படுகிறது. நாட்டில் இடம்பெறும் பல்வேறு குற்ற செயல்களின் பின்னணியில் இவ்வாறான முன்னாள் இராணுவ வீரர்கள் சிலர் செயற்படுவதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக தற்போது மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மகா சிவராத்திரி தினத்தில் ஒளிரச் செய்யப்படும் விளக்குகளின் ஒளியால் ஒருமித்த மனங்களுடன் நாம் தேர்ந்தெடுத்த பாதையை மென்மேலும் ஒளிரச் செய்ய இலங்கையர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
மகா சிவராத்திரி தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அந்த வாழ்த்துச் செய்தியில் அனைவரும் கோரும் நல்லதொரு அரசியல் கலாச்சாரத்துடன் கூடிய வளமான நாட்டை கட்டியெழுப்பும் பல புதிய அரசியல், பொருளாதார, சமூக மாற்றங்கள் பலவற்றுடன் தற்போது நாம் மறுமலர்ச்சி யுகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். மகா சிவராத்திரியை கொண்டாடும் இலங்கை இந்து பக்தர்கள் உட்பட உலகெங்கிலும் உள்ள இந்து மக்களின் நல்ல எண்ணங்களும் விருப்பங்களும் நிறைவேறி அவர்களின் வாழ்வு அர்த்தமுள்ளதாக அமைய வேண்டும் என பிரார்த்திப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மகா சிவராத்திரி தினம் உலகிலும் வாழ்விலும் மாய இருளை வெற்றி கொள்வதை குறிக்கிறது. எனவே மாய இருள் நீங்கி ஒளி பிரகாசிக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்து பக்தர்கள் இந்த நாளில் இரவு முழுவதும் விரதம் இருந்து தான தர்மங்களில் ஈடுபடுகின்றனர். மேலும் மகா சிவராத்திரி நாளில் வாழ்வில் சுபிட்சம் கிட்ட பிரார்த்தனைகள் செய்யப்படுகிறது. பல யுகங்களாக எம்மை சகோதரத்துவத்திலிருந்து ஒதுக்கி வைத்த பிரிவு பிளவுகளை உருவாக்கிய இருள் திரையை கிழித்து ஒற்றுமையை கட்டியெழுப்பி இந்த பூமியில் ஒரு புதிய யுகத்தின் உதயத்தை காணும் வேளையில் இந்த தருணம் வந்திருக்கிறது. இது மதங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை முன்பை விடவும் வரவேற்று பாதுகாத்து நாட்டின் அனைத்து மக்கள் குழுக்களும் ஒருவருக்கொருவர் மத்தியில் கௌரவம், அன்பை முன்னிலைப்படுத்தி எமது தாய்நாட்டின் சுபிட்சத்துக்காக அர்ப்பணிக்கும் தருணமாகும். இந்த வலுவான களத்திலிருந்து சிறந்ததொரு நாட்டை உருவாக்கிக் கொள்ள ஒரே தேசமாக நாம் அனைவரும் முன்னோக்கி செல்ல வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது வழக்கமான அமர்வில் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இன்று உரையாற்றினார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையின் கீழ் மனித உரிமைகள், பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் தேசிய நல்லிணக்கத்துக்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை அவர் இதன்போது கோடிட்டு காட்டினார். இலங்கையின் அண்மைய தேர்தல்களின் முக்கியத்துவத்தை அவர் எடுத்துரைத்தார். இந்த தேர்தல்களின் விளைவாக நாட்டில் மிகவும் உள்ளடக்கிய பாராளுமன்றம் அமைந்தது. இது சமத்துவம் மற்றும் பிரதிநிதித்துவத்தில் அரசாங்கத்தின் கவனத்தை பிரதிபலிக்கிறது என அவர் குறிப்பிட்டார். 2022ஆம் ஆண்டின் பொருளாதார நெருக்கடி ஒன்று ஏற்பட்டதை சுட்டிக்காட்டிய அவர் பொருளாதாரத்தை நிலைநிறுத்துவதில் அரச நிர்வாகத்தின் வெற்றியையும் சமூக நலனுக்கான அதன் அர்ப்பணிப்பையும் வலியுறுத்தினார். 2025 வரவு செலவு திட்டத்தில் சுகாதாரம், கல்வி மற்றும் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. உட்கட்டமைப்பு மேம்பாடு, வாழ்வாதார ஆதரவு மற்றும் நல்லிணக்க முயற்சிகள் மூலம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலை நெறிமுறை நிர்வாகத்தை மேம்படுத்துவதாகவும் ஊழலை எதிர்த்து போராடுவதற்கும் தூய்மையான இலங்கை முயற்சியை அமைச்சர் ஹேரத் சுட்டிக்காட்டினார். வெளிப்படைத்தன்மை மற்றும் டிஜிட்டல் மாற்றத்தில் அரசாங்கத்தின் கவனத்தையும் வலியுறுத்தினார். நல்லிணக்க முயற்சிகளை வலுப்படுத்த இலங்கை தினம் என்ற யோசனையை அரசாங்கம் முன்மொழிந்துள்ளதாக குறிப்பிட்ட அவர் தேசிய ஒற்றுமைக்கான இலங்கையின் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்தினார். காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீடுகளுக்கான அலுவலகம் போன்ற நிறுவனங்கள் பலப்படுத்தப்படும் அதே நேரத்தில் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணையகம் குறித்த விவாதங்கள் தொடரும் என குறிப்பிட்டார். சர்வதேச மனித உரிமைகள் கட்டமைப்புகளில் இலங்கையின் தீவிர பங்கை அவர் மீண்டும் வலியுறுத்தினார். மேலும் பாரபட்சமற்ற உலகளாவிய மனித உரிமை நடைமுறைகள் ஆதரிக்கும் அதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையுடன் தமது அரசாங்கம் ஒத்துழைப்பதாக உறுதியளித்தார்.
இதேவேளை இலங்கை பொருளாதார மீட்சி, நல்லிணக்கம் மற்றும் நிலையான வளர்ச்சியுடன் முன்னேறும் போது அவற்றுக்கு சர்வதேச ஆதரவையும் கோரினார்.
This inclusivity represents Sri Lanka's new path focused on upholding the rights of all its people, irrespective of gender, ethnicity, or other grounds. The economic crisis affected all segments of the population, especially the poorest and the most vulnerable. Having stabilized the economy, the government is currently in the process of laying the foundation toward economic transformation and greater economic democratization through fair distribution of opportunities. We are acutely aware of the continuing impact of the economic challenges on our people, particularly the most vulnerable, and decisive steps are being taken to advance their economic and social rights. In the national budget for 2025, we have committed to a series of measures to extend much needed relief to the people, including increased allocation for social welfare and security. Special attention has been paid to improving the socio-economic conditions and address critical needs such as resettlement, housing, compensation, and infrastructure development in the northern and eastern provinces. Through the Clean Sri Lanka project launched by the President on 1st January, the government has introduced a new political culture and commitment to moral and ethical governance. The government will prioritize integrity and addressing issues of mismanagement and corruption. The fundamental and long-standing principles of democracy.
Paliyar நீர்வளங்கள் திட்டம் குறித்து இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். அந்த கோரிக்கையை CVK Sivagnanam கடிதம் ஒன்றின் மூலம் ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்தியுள்ளார். குறித்த கடிதத்தில் யாழ் மாவட்ட மக்கள் முகம் கொடுத்து வரும் நீர் விநியோக பிரச்சினை தொடர்பாக தாங்கள் முழுமையாக அறிந்திருக்கிறீர்கள் என நான் திடமாக நம்புகிறேன். கடந்த 7 தசாப்தங்களாக யாழ்ப்பாண மாநகர பிரதேச தீவக மற்றும் தென்மராட்சி மக்கள் குறிப்பாக நியாயமான சுகாதாரமான நீர் விநியோகத்துக்கு ஏங்கியுள்ளார்கள். வடமாகாண சபை யாழ்ப்பாண மாவட்ட மக்களுக்கான நீர் விநியோகத்துக்கென வருடம் பூராகவும் கடலை சென்றடையும் நீரை திசை திருப்பும் திட்டமாக பாலியாறு நீர் விநியோக திட்டத்தை முன்மொழிந்தது. இந்த திட்டத்தை செலவு சிக்கனமாக சாத்தியமான அவசரமான ஒன்றாக பரிசீலித்து ஏற்றுக்கொண்டு முன்னுரிமை அடிப்படையில் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு சிபாரிசு செய்தது. 2024 ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பாலியாறு நீர்வளங்கள் திட்டத்துக்கென ரூபா 250 மில்லியன் ஒதுக்கப்பட்டு திட்ட பணிமனையும் உத்தியோகபூர்வமாக வெள்ளாங்குளத்தில் 2024 மே மாதம் 15ஆம் தேதி அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் தொடர் நிறைவேற்றுதல்களுக்கான நிதி ஒதுக்கீடு எதுவும் 2025ஆம் ஆண்டின் வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்படாமையிட்டு மிகவும் கவலையும் ஏமாற்றமும் அடைகிறோம்.
இந்த திட்டம் கைவிடப்பட மாதிரியான தோற்றப்பாடு காணப்படுகிறது. எனவே இந்த திட்டத்தின் நிறைவேற்றுதலுக்கான போதிய நிதியை தற்போது பரிசீலிக்கப்படும் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்து அதன் துரித நிறைவேற்றத்துக்கான பணிப்புரையை வழங்க வேண்டுமென அன்புடன் கேட்டுக்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது மதிப்பீடு 109 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
குறித்த மதிப்பீடு நேற்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாவது மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பில் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக 155 வாக்குகளும் எதிராக 46 வாக்குகளும் அளிக்கப்பட்டன. 2025ஆம் ஆண்டு நிதியாண்டுக்கு ஒதுக்கீடு சட்டம் மூலம் இரண்டாம் வாசிப்பு அல்லது வரவு செலவு திட்ட வரை நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாக அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த 17ஆம் தேதி பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இதையடுத்து பிப்ரவரி 18ஆம் தேதி முதல் நேற்று வரை 7 நாட்கள் ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் மீதான இரண்டாவது மதிப்பீடு மீதான விவாதம் நடைபெற்றது. இதற்கு அமைய குழுநிலை விவாதம் பிப்ரவரி 27ஆம் தேதி முதல் மார்ச் 21ஆம் தேதி வரை 19 நாட்கள் இடம்பெறவுள்ளது. இதற்கமைய 2025ஆம் ஆண்டு நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூன்றாவது மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பு மார்ச் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் 6 மணிக்கு இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பொருளாதார பலன் இருந்தால் மட்டுமே இந்தியா இலங்கை இடையே முன்மொழியப்பட்டுள்ள பெட்ரோல் விநியோக குழாய் திட்டம் செயற்படுத்தப்படும் என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபன தலைவர் ராஜகருணா தெரிவித்தார்.
இந்த விவகாரத்தில் அரசியல் ரீதியாக முடிவுகள் எடுக்க முடியாது என அவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டு இந்தியாவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது பெட்ரோல் விநியோக குழாய் திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து இந்தியா, இலங்கை, ஐக்கிய அரபு அமீரகம் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இது குறித்து கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்த ராஜகருணா, இந்திய இலங்கை இடையே முன்மொழியப்பட்டுள்ள பெட்ரோல் விநியோக குழாய் திட்டத்தை மதிப்பீடு செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பொருளாதார பலன் இருந்தால் மட்டுமே இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல முடியும். அரசியல் காரணங்களுக்காக இதில் எவ்வித முடிவுகளையும் மேற்கொள்ள முடியாது. இது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் விவாதித்தேன் என குறிப்பிட்டார். இரு நாடுகளிடையே எரிசக்தி பகிர்வை மேம்படுத்தும் திட்டத்தின் ஒரு பகுதியாக பெட்ரோலிய விநியோக குழாய் முன்னெடுப்பு மேற்கொள்ளப்பட்டது. அதேபோல் இரு நாடுகளிடையே மின் பகிர்மானத்தை ஊக்குவிக்கும் திட்டமும் முன்மொழியப்பட்டுள்ளது என குறிப்பிடுகிறார்.
முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டபய ராஜபக்ச ஆகியோரின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும், ஏனெனில் அவர்கள் கடந்த காலத்தில் நாட்டின் ஒவ்வொரு பிரச்சினையிலும் நேரடியாக முடிவுகளை எடுத்த தலைவர்கள் என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார்.
எங்கள் தலைவர்களின் உயிருக்கு நாங்கள் அஞ்சுகின்றோம். மஹிந்த ராஜபக்ச மற்றும் நாமல் ராஜபக்சவின் உயிருக்கு நான் பயப்படுகிறேன். கோட்டபய ராஜபக்சவும் பயப்படுகிறார். ஏனென்றால் அவர்கள் கடந்த காலங்களில் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகள் அனைத்துக்கும் எதிராக துணிச்சலாக மற்றும் நேரடியான முடிவுகளை எடுத்த தலைவர்கள் என குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக சந்திப்பில் பேசும்போது அவர் இதனை தெரிவித்தார். ராஜபக்ச குடும்பத்தின் பெயரை பற்றி இவ்வளவு புலம்பாதீர்கள். இப்போது நாம் அதை பார்க்கும் போது அரசாங்க அமைச்சர்கள் சொல்வது போல் ராஜபக்ச குடும்பம் இன்னும் இந்த நாட்டை ஆள்கிறது என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அதனால் அந்த நாற்காலிகளில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. உடனடியாக அந்த நாற்காலிகளில் இருந்து இறக்குங்கள்.
நாட்டின் பாதுகாப்பு அமைச்சை கோட்டபாய ராஜபக்சவிடம் ஒப்படைத்து விடுங்கள். ஒரு மாதத்துக்கு அதை ஒப்படைத்து விடுங்கள். அவர் இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பார். ஏனென்றால் பாதுகாப்பு செயலாளராக இந்த நாட்டின் தேசிய பாதுகாப்பை திறமையாக உறுதி செய்த ஒரு தலைவர் ஆவார். உங்களால் முடியாவிட்டால் புலம்பாதீர்கள். வெட்கமின்றி வேலையை கோட்டபாய ராஜபக்சவிடம் ஒப்படைத்து விடுங்கள் என தெரிவித்தார்.
மாகந்துர மதுஷின் இறுதிச் சடங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டதாக கூறும் படத்தை பகிர்ந்த முகப்புத்தக கணக்கு குறித்து விசாரணை நடத்துமாறு அரசாங்க தகவல் திணைக்களம் பதில் காவல்துறை அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
பிரபல பாதாள உலக குழு தலைவர் மாகந்துரே மதுஸ் கடந்த 2020 8/20 திகதி காலை சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய மாகந்துரே மதுஸ் என்று அழைக்கப்படும் சமரசிங்க ஆராய்ச்சிலாகே மது லக்சித கொழும்பு மாளிகாவத்தை பகுதியில் உள்ள வீட்டு திட்டம் ஒன்றில் ஹெரோயின் போதைப் பொருள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினருக்கு மாகந்துரே மதுஸ் தகவல் வழங்கினார். இந்த நிலையில் அவரை அந்த பகுதிக்கு அழைத்து சென்ற போது காவல்துறைக்கும் பாதாள உலக குழுவினருக்கும் இடையில் இடம்பெற்ற பரஸ்பர துப்பாக்கி பிரயோகத்தின் போது மது சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் போதைப்பொருள் கடத்தல்காரன் மாகந்துரே மதுசின் இறுதிச் சடங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டதாக கூறும் புகைப்படம் ஒன்று முகப்புத்தகத்தில் பதிவிடப்பட்டது. குறித்த படத்தை பகிர்ந்த முகப்புத்தக கணக்கு குறித்து விசாரணை நடாத்துமாறு அரசாங்க தகவல் திணைக்களம் பதில் பொலிஸ் மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. தரங்க லக்மால் என்ற நபரால் இந்த படம் முகப்புத்தகத்தில் பரப்பப்பட்டதாகவும் அரசாங்க தகவல் திணைக்களம் பதில் காவல்துறை மா அதிபருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் தெரிவித்துள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.